ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 2026இல் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதனையொட்டி பார்த்திங்கன்னா அரசும் தற்போது ஏராளமான நலத்திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா தற்போது பொங்கல் பரிசாக 3000 ரூபாய் மற்றும் மகளிர் உரிமை தொகை இரண்டாவது முறையாக அனைவருக்கும் வழங்குவது, மீண்டும் மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி வழங்குவது குறித்த பல்வேறு விதமான அறிவிப்புகளும் வருகின்றன. அந்த வகையில் நகைக்கடன் தள்ளுபடி மற்றும் விவசாய கடன், கல்விக்கடன் தள்ளுபடி போன்ற பேச்சுக்களும் எழுந்து வருகிறது. அதிலும் முக்கியமாக அனைத்து பெரிய கட்சிகளுமே நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஆலோசித்து வருகின்றன. இந்த வகையில் எந்தெந்த வங்கியில் இந்த நகைக்கடன் தள்ளுபடியை அறிவிக்கலாம், எத்தனை சவரன் வரை அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டிஸ்கஷனும் போயிட்டு இருக்குது. ஸோ ஏற்கனவே போன முறை பொதுத்துறை வங்கியிலும் கூட்டுறவு வங்கியிலும் நகைக்கடன் தள்ளுபடியை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த முறை கூட்டுறவு வங்கிகள் மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் போன முறையே பொதுத்துறை வங்கியில் தள்ளுபடி செய்யப்பட்டது கடும் எதிர்ப்பை எழுந்ததைத் தொடர்ந்து இந்த முறை எப்படி அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.